இப்போ உங்களுக்கு நம்ம கலைவாணர் N S கிருஷ்ணனை பற்றி ஒரு கதை சொல்கிறேன். உங்களுக்கு அந்த காலத்து நகைச்சுவை மன்னர் மட்டும் இல்லை, கலைவாணர் பேர் எல்லாரும் சிரிக்க வைப்பார். அந்த சிரிக்க வைக்கிறத மட்டும் இல்லை, சிந்தனை செய்ய வைப்பார். இந்த கதையை சொல்கிறேன், உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு நாள் கலைவாணர் வீட்டில் வந்து தன்னோட வந்தவங்கள்ட்ட பேசி எல்லாரும் சிரிக்க வச்சுட்டு இருந்தார். அப்போ ஒரு கஷ்டப்பட்ட மனுஷன் வந்து, கலைவாணரே நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், அப்படி என்னுடைய குழந்த ஆஸ்பத்திரியில் இறந்து போயிட்டு ஏதாவது உதவி செய்யணுன்னா உடனே அவர் வந்து 500 ரூபா பணத்தை எடுத்து கொடுத்து, சரி பார்த்து நல்ல அடக்கம் பண்ணிடு, கஷ்டப்படாத, தைரியமாக போன்னு அனுப்பி வைப்பார். அப்புறம் அப்படியே கொஞ்ச நாள் போயிட்டு இருந்தது. ஒரு 5-6 மாதம் கழித்து திரும்ப அதே மனுஷன் திருப்பி வந்தார் இவர்கிட்ட வந்து, ஐயா கலைவாணரே என் குழந்தை இறந்து போச்சுங்க, நான் என்னங்க பண்ணுவேன், எனக்கு அதை அடக்கம் பண்ண கூட பணம் இல்லைன்னு. இதை வந்து முதல்ல இவர் வந்து முதல் தடவை வந்தது அவர் கொஞ்சம் ஞாபகம் வந்தது. ஆனாலும் சரி நிஜமாவே குழந்தை இறந்துட்டு என்னமோ நம்ம சந்தேகப்பட குழந்தைகிட்ட என்ன பண்ணார், திருப்பி ஒரு 500 ரூபா பணத்தை கொடுத்து சரி நல்லபடியாக குழந்தைய நல்லபடியாக செய்யுங்கன்னு சொல்லி அனுப்பிடுவார். இன்னும் ஒரு 6 மாதம் கழித்து அதே ஆள் உள்ளே வந்தார். உடனே என்ன சொல்லுன்னு தெரிஞ்சு போச்சு, இந்த ஆள் 2 முன்னே வந்தான் இப்போ வந்திருக்கான்னு சொல்லி, சரி அந்த ஆள் வந்தான், என்னப்பா என்ன சொல்லு அப்படின்னு, என் குழந்த இறந்து போச்சுங்கன்னு. உடனே அவன் சொல்கிறாரு, ஏன்ப்பா கஷ்டப்படுறேன் சிரமப்படுறேன்னு கேட்டு பணத்தை கேட்காம இருக்கிற குழந்தைலாம் செத்து போச்சு செத்து போச்சுன்னு வந்து பணம் கேட்குறிய, இந்த குழந்தை இறந்து போச்சுன்னு பொய் சொல்லி ஏன் நீ பணம் வாங்குற, சிரமப்படுறேன்னு சொல்லி பணம் வாங்கினா நான் கொடுக்க மாட்டேன்னா என்னன்னு சொல்லி, இந்தா இனிமையாவது இருக்கிற குழந்தையா செத்து போச்சுன்னு சொல்லாமல் கஷ்டத்தை மட்டும் சொல்லி பணங்கன்னு சொல்லி அப்போ ஒரு 500 ரூபா கொடுத்து அனுப்புவார். ஆனால் அவளை இறக்க குணம் இந்த மட்டும் இல்லை, அவர் சிரிக்க சிரிக்க அந்த சிந்திக்க வைக்கிறாரு. அது அப்போ ஏமாற்றம் நினச்சவனுக்கு ஏமாற்ற போகிறான்னு தெரிஞ்சு கூட அவர் என்ன செய்கிறாரு, அவன் கஷ்டத்துக்காக உதவுறாரு. அப்போ அவர் மனைவிக்கு முதல்ல கேட்பாங்க, என்னங்க தெரிஞ்சே நீங்கள் ஏமாறுறீங்களா அப்படின்னு. நான் தெரிஞ்சே ஏமாறலடி, இப்படியும் ஒரு முட்டாள்கள் இருக்காங்களே, நம்ம ஏமாற நினச்சிட்டு நம்மளை ஏமாற்ற நினச்சிட்டு ஏமாத்தவரா நான் ஏமாந்து கொடுக்கல, இப்படிப்பட்டவனா இருக்கிறானேங்கிற இறக்கப்பட்டு தான் கொடுத்தேன் அப்படின்னு மனைவியை சமாதானப்படுத்துகிறாரு.